விஸ்வபாவனாய நமஹ, விஸ்வபாவனாய நமஹ. அடுத்தது தேஜசாம் அக்ஞாதி தேஜசாமபி சத்தா ஸ்பூர்த்தி சாதக சின்மய ஏதோ ஸ்வரூபः ஏன சூரியஸ்தபதி தேஜசேத்தஹ இதி ஸ்ருதேஹ. தைத்திரிய பிராமணத்துல சொல்லப்பட்டிருக்கு. தேஜசாம் அக்ரியாதீனாம் தேஜசாமபி தேஜஸ்வி பிரசஸ்தேஜாக, தேஜஸுக்கெல்லாம் தேஜஸாய், அத்துணை கருணைக்கும் கருணையாய், அத்துணை தேவர்களுக்கும் தேவராஜனாய் தேவநாதனாய் எவன் விளங்குகின்றானோ அப்பேற்பட்டவனுக்கு தேஜசாமபி தேஜஸ்வின்னு பேர். தேஜசாமபி தேஜஸ்வினே நமஹ, தேஜசாமபி தேஜஸ்வினே நமஹ. இது எப்படி தெரியறதுன்னா, உபனிஷத்துல ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு யுத்தம் நடக்கும்போது அந்த சமயத்தில் தேவர்கள் ஜெயிச்சுடுறா. அப்போ அந்த தேவர்கள் ஜெயிச்சபடியால் அவளுக்கு ஒரு அகங்காரம் வருகின்றது. இந்திரனுக்கும் சரி, அக்னிக்கும் சரி, வாயுவுக்கும் சரி. அப்போ யக்ஷன் ஒருவன் தோன்றி, உங்களுக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னு சொல்றேளே, நான் ஒரு புல்லை வைக்கிறேன், அதை உங்களால நகர்த்த முடியுமா பாருங்கோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துக்கு அக்னி தேவன் வருகின்றான். அக்னி எரிச்சு பார்க்கறான், முடியல அவனால. அப்போது வாயு வரா, இந்திரன் வரா, எல்லாரும் வந்து முயற்சி செய்து ஒண்ணுமே பண்ண முடியல. அப்பதான் யக்ஷன் மறைந்து உமாம் ஹைமவதின்னு சொல்றது உபனிஷத். ஹிமவானின் பெண்ணோ அல்லது ஹேமான்னு சொல்லக்கூடிய ஸ்வர்ண நிறத்தை படைத்த அந்த அம்பாளோ உமையான உமாம் ஹைமவதியும் வந்து உபதேசம் பண்றா. அப்பா, நீ தேஜஸுக்கு காரணன் என்று நினைக்கின்றாய் அக்னி, தேஜஸுக்கு ஸ்வரூபியாக இருக்கணும் நினைக்கின்றாய் சூர்யா, உங்களுக்கு அந்தர்யாமியாய் இருக்கக்கூடிய பரபிரம்மம் தான் ஸ்ரீமன் நாராயணன். பரபிரம்ம வாச்சகமான அந்த சப்தத்துக்கு அந்த குணஸ்வரூப வைபவங்களுக்கு உண்டான அர்த்தத்தை சொல்றாள் அம்பாள் அந்த இடத்துல. அதனால தேஜசாமபி தேஜஸ்வி, தேஜஸை கொடுக்க வல்லவன் அக்னி, தேஜஸை கொடுக்க வல்லவன் சூரியன், இவ்விருவர்களுக்கும் தேஜஸ்வியாய் இருக்கக்கூடியவனாம் பகவான். தேஜசாமபி தேஜஸ்வினே நமஹா என்பது நாமா. அடுத்தது துவாதசாத்மன் அப்படின்னு இருக்கா. துவாதசாத்மன்னா என்னன்னு கேட்டார். துவாதசாத்மன் துவாதச மாசஸ்வரூப, 12 மாசங்கள் இருக்கே, சைத்திர வைசாக ஆஷாட பாத்ரபத ஸ்ரவண, இவ்வளவு மாசங்கள் இருக்கே, 12 மாசங்களுக்கும் நாயகனாய் இருக்கக்கூடியவன். அதை தான் நம்ம வியூகவாசுதேவன் சங்கர்ஷணன் பிரத்யும்னன் அனிருத்தன் மூலமாக கேசவாய நாராயணாய மாதவாய கோவிந்தாய நம விஷ்ணவே நம மதுசூதனாய திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதர என்று 12 நாமாக்களாக, ஒருவருக்கு 3 நாமாக்கள்னு வச்சுட்டா வியூக வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், 4 × 3 12. அதனால ஒவ்வொரு மாதத்துக்கும் சுவாமியே வந்து தேவதையாக இருக்கின்றான். கேசவனாக, இப்போ மார்கழி மாசம்னா கேசவனா இருக்கார், நாராயணனா அடுத்த மாசத்துக்கு இருப்பார். இப்படி 12 மாதங்களுக்கும் தானே சுவாமியாக இருக்கின்றார். அதனால துவாதச ஆத்மனோ மூர்த்தையோ எஸ்ய ச துவாதசாத்மா தேச்ச தர்ஷிதாக ஸ்மிருதௌ. இந்த ஒவ்வொரு மாதத்துக்கும் சூரியனே துவாதச ஆதித்யர்களாக இருக்கின்றார். எப்படி? அதை சூப்பர்வைசரா யார் இருக்கார்? இந்திரோ தாத்தா பகஹா பூஷா மித்ரோத வருணோரியமா அர்ச்சிர் விவஸ்வான் துவஷ்டாச்ச சவிதா விஷ்ணுரேவச்ச இதி ஏவம் பூதத்வமசி அஸ்து துப்யம் நம இதி யோஜனா. எவன் ஒருவன் 12 மாதங்களுக்கும் தானே ஆதித்யர்களாக இருந்து வசிக்கின்றானோ அவனுக்கு துவாதசாத்மன்னு பேரு. துவாதசாத்மனே நமஹ, துவாதசாத்மனே நமஹ. அடுத்தது நம பூர்வாய கிரையே பশ্চিமாயாத்ரயே நமஹ, ஜோதிர்கணானாம் பதயே தினாதிபதயே நமஹ. பூர்வாய கிரையே ததந்தர்யாமின இத்யர்த்தः. பூர்வாய கிரையே நமஹ. பூர்வகிரி, உதயகிரி ஒண்ணுமே இல்லை. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான் கனவிருள்ள அன்னது காலையம் பொழுதாய்னு திருப்பள்ளி எழுச்சி தொண்டரடிப்புடியாழ்வாரோட பாசுரத்துக்கு சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை தன்னுடைய வியாக்கியானத்தில் தான் குறிப்பிட சொல்லும் போது உதயகிரியில் வரும் சூரியனைப் போலேன்னு ஆரம்பிக்கிறார். மரகதகிரி மேகலையிலே பாலாதாபம் பறந்தாற் போலேன்னு சுவாமி தேசிகன் முனிவாகன போகத்துல எடுக்கிறார். அப்படின்னா உதயகிரியில் உதிக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு வச்சுட்டாச்சா. இந்த சூரியனுக்கு என்ன பெருமைன்னார், ஸ்ரீரங்கத்துக்கு போகும், அங்க மூலமூர்த்தி பெருமாள் பெரிய பெருமாளை சேவிச்சா குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி. அவருடைய திருமுக மண்டலம் அது எந்த பக்கமா இருக்கு? வெஸ்ட், மேற்கு பக்கமா இருக்கு. திருவடி கிழக்கு பக்கமா இருக்கு. பின்புறம் வடக்கு இருக்கு. யாரை பார்த்து கொண்டிருக்கிறார்? தெற்க பார்த்துன்னு இருக்கார். ஆச்சா, இப்ப காலையில் உதிக்கக்கூடிய சூரியன் எதற்காக கிழக்கு பக்கமாக உதிக்கின்றார்? பெருமாளுடைய திருவடி பக்கமாக எதுக்கு உதிக்கின்றார்னு கேட்டார். ஊத்துக்காடு வெங்கட கவி சொன்னார், காலையில் உதிக்கக்கூடிய சூரியன் பெருமாள் கால் கிட்ட உதிக்கிறாரா? மாலினுடைய காலை தொழ காலையில் உதிக்கின்றார். பெருமாளுடைய திருவடி காலை தொழ அவர் காலையில் உதிக்கின்றார். எதற்கு மேற்கில் திருமுக மண்டலம் பக்கமாக தான் அஸ்தமிக்கின்றார்? யாரை பார்த்துவிட்டு அஸ்தமிக்கின்றார் சூரியன்? திருமாலை பார்த்துவிட்டு அஸ்தமிக்கின்றார். மாலை பார்ப்பதற்காக மாலையே மாலையே அவர் அஸ்தமிக்கின்றார். காலை தொழ காலையில் உதிக்கின்றார், மாலை தொழ மாலையில் அஸ்தமிக்கின்றார். காலையே மாலையே என்று கால் மால் என்கின்ற வார்த்தையை வைத்து ஊத்துக்காடு வெங்கடகவி சொல்றார். அப்படி உதயகிரியில் உதயமாக கூடியவனுக்கு பூர்வாய கிரையன் என்று பெயர். பூர்வாய கிரையே நமஹ, பூர்வாய கிரையே நமஹ, பூர்வாய கிரையே பூர்வபாகஸ்த கிர் யுபலக்ஷிதாய அப்படின்னு இன்னொரு அர்த்தம் எடுக்கிறா வியாக்கியாதா.
பশ্চিமாயாத்ரயே நமஹ, மேற்கு பக்கமாக தானே அஸ்தமனமாறுது, அங்க ஒரு அத்ரி இருக்குங்கிறானுமே, அது என்ன அர்த்தம்னு கேட்டா, பশ্চিமே கிரையே பশ্চিம பாகஸ்த பர்வதோத்பல க்ஷிதாய ஜயாய உபாசகானாம் ஜெயகராய, உபாசகர்களுக்கு வெற்றி ஊட்டும்படி எவன் ஒருவன் சாயங்காலத்தில் பশ্চিமகிரியில் அஸ்தமிக்கின்றானோ, ஜெயதீதி ஜெயஹா ஜெயி தஸ்மா இதி வா என்று பশ্চিமாயாத்ரயன் அப்படின்னு பேரு. பশ্চিமாயாத்ரயே நமஹ, பশ্চিமாயாத்ரயே நமஹ. அடுத்தது ஜோதிர் கணானாம் பதி என்கின்ற நாமா வருகின்றது. நக்ஷத்திர கிரகதாராணாம் பர்யாயா ஜோதிர்கணானாம் பதி, வெளிச்சத்தை கொடுக்கவல்ல ஆகாசத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வஸ்துக்கள், அதுதான் இந்த லூமினரி பாடிஸ், அத்தனுக்கும் பதியாக இருக்கின்றார். நட்சத்திர கிரகதாராதிபர்யாய நமஹ. அப்ப நட்சத்திர கிரகதாரங்களுக்கு அதிபன்னு பார்த்தோமா, அதேதான் இந்த இடத்துலயும் அர்த்தம் வச்சுக்கோங்கன்னுட்டார். ஜோதிர்கணானாம் பதையே நமஹ, ஜோதிர்கணானாம் முக்தானாம் பதையே சுவாமினே அப்படின்னா ஒளி வீசக்கூடிய முக்தர்கள், முக்தாத்மாக்களுக்கும் சுவாமியாக இருக்கக்கூடியவன் ஸ்ரீயப்பதி நாராயணன், அவன்தான் சூரியன். அதனால ஜோதிர்கணானாம் பதையே நமஹா என்கின்ற நாமா. ஜோதிர்கணானாம் பதையே நமஹ, ஜோதிர்கணானாம் பதையே நமஹ. அடுத்தது தினாதிபதையே நமஹ. தினாதிபதையே இது திவாகர பர்யாயா. திவாகர சப்தத்துக்கு பர்யாயவாச்சக சப்தம் தான் இது. தினாதிபதையே நமஹ, எவன் ஒருவன் அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தை அளிக்கின்றானோ அப்பேற்பட்டவனுக்கு தினாதிபதன்னு பேர். தினாதிபதையே நமஹ, தினாதிபதையே நமஹ. அடுத்த ஸ்லோகம் 17வது ஸ்லோகம். ஜயாய ஜயபத்ராய ஹர்யஸ்வாய நமோ நமஹ, நமோ நம சஹஸ்ராம்சோர் ஆதித்யாய நமோ நமஹ. ஜயாய ஜயாய பிரம்மலோகாந்த சகல ஜெய பிரதாய. அதாவது பிரம்மலோகம்னு சொன்னா விண்ணுலகம், விண்ணுலகம்னா பிரம்மா வசிக்கக்கூடிய மடல்ல, பரபிரம்மம் ஸ்ரீயப்பதியான நாராயணன் இருக்கக்கூடிய அந்த பரமபதத்தை கொடுக்க வல்ல சாமர்த்தியம் படைத்தவன். ஜயாக்கிய பிரம்மத்வாரபால மூர்த்தையே நமஹ. சரி, ஒன்னு பிரம்மலோகம்னு சொல்லக்கூடிய விண்ணுலகமான ஸ்ரீவைகுண்டத்தை கொடுக்க வல்லவர் இவர். இன்னொரு அர்த்தம் எப்படி வச்சுக்கலாம்னார், அந்த க்ஷீராப்திக்கு அந்த வைகுண்டத்துக்கு காவலாளியாக இருக்கக்கூடிய ஜெயத்வாரன் இருக்கான் இல்லையா, துவாரத்துக்கு ஜெயன் ஒரு பாலகன் இருக்கான் இல்லையா, அவனுக்கும் சுவாமியாக இருக்கக்கூடியவன். ஜெயதீதி ஜெயா ஜெயி தஸ்மாத் இதி வா, வெற்றியே வடிவெடுத்தவனாக இருக்கின்றானோ. அதனால ஜெயமூர்த்தயே நமஹ, ஜெயமூர்த்தயே நமஹ. அடுத்தது ஜெயந்தி அனேன சத்பவதா பக்தாக சம்சாரம் இதி ஜெயா. பக்தர்களை சம்சாரம் என்னும் பிறப்பிறப்பு என்னும் இந்த சுழலிலிருந்து கடக்கச் செய்பவன் அவன். அதனால அவருக்கு ஜெயமூர்த்தி அப்படின்னு பேர். அடுத்த நாமா ஜெயபத்ராய பிரம்மலோகாதி ஜெயப்பிராப்யம் யத்பத்ரம் பூமான் அனந்தஸ்ததாத்மகாய ஜெயபத்ராக்கிய த்விதீயத்வார பாலன மூர்த்தையே நமஹா. எவன் ஒருவன் ஜீவாத்மாவை இந்த சரீரத்திலிருந்து இருக்கும்போது நல்ல ஞானத்தை பக்தி யோகத்திலோ சரணாகதியிலோ மூட்டி அவனை உரிய காலத்தில் பிரம்மலோகமான விண்ணுலகம் க்ஷீராப்தி பரமபதத்தை அடைய செய்கின்றானோ அது ஒண்ணு. ரெண்டாவது ஜெயபத்ராக்கிய த்விதீய துவாரபால மூர்த்தையே நமஹ. முதல்ல இருக்கக்கூடிய நாமா ஜெயா, ஜெய என்கின்ற துவாரபாலனுக்கு சுவாமி. இங்க ஜெயபத்ராய ஜெயன் பக்கத்துல இருக்கக்கூடிய விஜயனுக்கும் சுவாமி. ஜெயபத்ராய ஜெயபத்ராய ஜெயபத்ரயோஹோ பிரதாத்ரே உபாசகானாம் ரோக பாபாதிஜயம் பத்ரம் கல்யாணம் ச பிரயச்சதி. ரோகங்களை போக்கி துக்கங்களை போக்கி நல்ல கல்யாண விஷயங்களை வஸ்துக்களை விஷயங்களை செவிவழை செய்தியாக விழச் செய்பவன் ஜெயபத்ரன்னு பேர். ஜெயபத்ராய நமஹ, ஜெயபத்ராய நமஹ. ஹரியஸ்வன் அப்படிங்கிறது அடுத்த நாமா. இது ஏற்கனவே நம்ம ஹரியஸ்வங்கிற பதத்துக்கு அர்த்தம் பார்த்துட்டோம். அதுதான் இங்கேங்கிறார். இமாமேவ சாபவசதோ அவதீர்ணௌ ராவண கும்பகர்ணௌ ஹரியஸ்வோ ஹரிதஸ்வ பர்யாய. ஹரிதஸ்வ என்கின்ற சப்தத்துக்கு பர்யாயவாச்சக சப்தம். ஹரியஸ்வாய ஷியாமஸ்வாய, ஷியாம வர்ணாச்ச நாங்க சொன்னாரா, கரு நீலம் நைல்யம் நிறைந்த குதிரைகள்னு சொன்னாரா, அந்த அஸ்வங்களுக்கு சுவாமி. ஹரியஸ்வாய நமஹ, ஹரியஸ்வாய நமஹ. அடுத்தது சஹஸ்ராம்சுஹு, சஹஸ்ராம்சோ இதி சஹஸ்ரார்ச்சிஹி பர்யாயः. சஹஸ்ரமனந்தா ஜீவா அம்சவோம்ஷா யஸ்ய சஹ மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதஹ இதி ஸ்மிருதேஹே. எவன் ஒருவன் பல பல ஜீவன்களுக்கும் தான் அனுகிரகம் செய்யும் போது தன்னுடைய அனுகிரகம் கிரணங்கள் என்னும் வஸ்துவினால் பிரகாசிக்க செய்கின்றானோ சஹஸ்ராம்சுஹூன்னு பேரு. சஹஸ்ராம்ஷவே நமஹ, சஹஸ்ராம்ஷவே நமஹ. ஆதித்யாய ஆதித்யேதி நாம்னஹ பிராதான்ய போதனாய தஸ்ய த்விருக்திஹி. எவன் ஒருவன் அனைவருக்கும் ஞானச் சுடரை ஏற்றி விளக்கேற்றி வைக்கின்றானோ அவனுக்கு ஆதித்யன்னு பேர். ஏற்கனவே இந்த நாமாவுக்கு உண்டான அர்த்தத்தை பார்த்துட்டோம். ஆதித்யாய நமஹ, ஆதித்யாய நமஹ. அடுத்த உயர்ந்த ஒரு ஸ்லோகம். நம உக்ராய வீராய சாரங்காய நமோ நமஹ நம பத்ம பிரபோதாய பிரச்சண்டாய நமோஸ்துதே. உக்ராய உக்ராயேந்திரிய நிகிரகாய ருத்ரரூபாய ச உக்ராய அனுபாசகாம் அனுகிரகாய. அதனால எவன் ஒருவன் ஏகாதச ருத்ரர்களாகவும் விளங்குகின்றானோ, ஏகாதச ருத்ரர்களுக்கு என்ன பிரதிநிதின்னு கேட்டா 10, 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், 10 ஒன்னு இருக்கக்கூடிய மனசு, 11க்கும் சாமியமாக இருக்கக்கூடியவர் ஏகாதச ருத்ரர்கள். ஏகாதச ருத்ரர்களுக்கும் சுவாமியாக இருக்கக்கூடியவன் சூரிய நாராயணனாக இருக்கக்கூடிய உக்ரன். உக்ராய நமஹ, உக்ராய நமஹ.
அடுத்தது வீரன் என்கின்ற நாமா. வீராயேந்திரிய பிரவர்த்தனே ஸ்வதந்திராய திரிபுர சம்ஹாரக க்ஷம பராக்கிரம யுதாயச்ச. எவன் ஒருவன் இந்த பஞ்ச ஞானேந்திரியங்களை செலுத்துகின்றானோ அவனுக்கு வீரன்னு பேரு. எவன் ஒருவன் திரிபுரன் என்கின்ற அந்த முப்புறங்களாக வந்தவனையும் எரித்து கொன்னு முடித்தவனோ அவனுக்கு வீரன்னு பேரு. விவிதம் ஈரயதி பிரேப்ஸ்யதி பிராணினஹா சேஷ்டயதி இதி. அத்துணை ஜீவராசிகளையும் தன்னுடைய சக்தியினால் வீரியத்தினால் செலுத்துபவனோ அவனுக்கு வீரன்னு பேரு. வீராய நமஹா, வீராய நமஹா, வீராய நமஹா. அடுத்தது சாரங்கன் என்கின்ற நாமா. சாரங்காய அப்படின்றார். சாரம் பிரணவஸ்தத் பிரதிபாத்யாய விவிதமீரயதி பிரேஸ்யதி பிராணி நஷ்டச்சேதீதி வீரஹா தஸ்மை. சாரம் சீக்கிரம் கச்சதீதி சாரங்கஹா தஸ்மை. எவனுடைய கிரணங்கள் இந்த பூமியை சம்ரட்சித்துக் கொண்டு பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளையும் சம்ரட்சித்துக் கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றதோ, எவன் எது ஒன்று சென்று கொண்டே போய்கொண்டே இருக்கிறதோ அதுக்கு சாரங்கம்னு பேர். ஏகேன நிமிஷார்த்தேன த்விசஹசிரேண யோஜனம் கச்சதீதி புராண பிரசித்தா. ஏகேன நிமிஷார்த்தேன, ஒரு நிமிஷம், அதுல அர்த்தம், அதாவது இந்த நிமிஷங்களை பத்தி சொல்லும்போது ஒரு வினாடி அபிக்ஷணார்த்தம் அப்படின்னு தேசிகன் தெரிவிக்கின்றார். க்ஷணம்னா என்னென்ன 4/5 of a second. அந்த அபிக்ஷணார்த்தம் அதுல பாதியினர், அதனால 2/5 of a second. அவ்வளவு நாழி போருமாம் ஹைகிரீவனுடைய அருள் பெறுவதற்கு, நல்ல ஞானி ஆவதற்கு. அந்த மாதிரி இது என்ன, இதுல ஏகேன நிமிஷார்த்தேன ஒரு நிமிஷத்தின் பாதியில் த்விசஹசிர யோஜனம் கச்சதீதி புராண பிரசித்தா. த்விசஹசிர யோஜனம் 2000 யோஜனைகள். ஒரு யோஜனம்ங்கிறது 8 மைலுன்னு சில வியாக்கியாத்தாக்கள் கணக்கு சொல்றா. அப்படின்னா 2000 யோஜனைகள்னா 16,000 மைல், 16,000 மைல்ஸ். எப்போ அபிக்ஷணார்த்தம். அந்த மாதிரி இந்த இடத்துல நிமிஷ அர்த்தேன ஒரு ஹாஃப் அ செகண்டுக்குள்ள சூரியனுடைய கமனம். அப்படி சஞ்சரிக்கக்கூடியவனுக்கு சாரங்க என்று பெயர். சாரங்கா எனமஹா, சாரங்கா எனமஹா. பத்ம பிரபோதனாய, பத்ம பிரபோதாய அப்படின்னு என்ன அர்த்தம்னர்? பத்மம் ஹிருதய கமலம் பாஹ்யம் ச பத்மம் தத் போதகாய. குளத்தில் இருக்கக்கூடிய தாமரைகள் நன்னா பூக்கச் செய்பவன் சூரியன். அச்சா, மனசுல இருக்கக்கூடிய தாமரை அதையும் பூக்கச் செய்பவன் சூரியன். அதனால வெளியில இருக்கக்கூடிய தாமரை பூக்கிறது அவராலே, உள்ள இருக்கக்கூடிய தாமரை அவருடைய அனுகிரகமான ஞானத்தால் பூக்கின்றது, அதனால தாமரை. அதனால பத்ம பிரபோதாய என்று பெயர். பத்ம பிரபோதாய நமஹா, பத்ம பிரபோதாய நமஹா. பிரச்சண்டன் என்று பெயர். பிரச்சண்டாய, பிரச்சண்டாய சர்வ சம்யர்த்தாயாதி கோபனாய, எவன் ஒருவனுக்கு கோபம் என்பதே ஒரு பெரிய எபிலிட்டியா இருக்கும். ஞாபகம் வச்சுங்கோ, கோபம் என்பது துர்குணம் கிடையாது. யாருக்கு எப்போது எதனால் எந்த அளவுக்கு யார் மீது வருகின்றதோ அந்த கோபம் நல்ல கோபமா கெட்ட கோபமா ஆயிடும். கோபம் வந்துருச்சு, எனக்கு அடக்கவே தெரியாது என் கோபத்தினா கோபமே வரக்கிறதுக்கான சாமர்த்தியம் இல்லைன்னு அர்த்தம். வந்த கோபத்தை அடக்க தெரியணும். ராமனுக்கு கோபம் வந்தது, 3 நாள் பிராயோபவேஷம் இருந்தும் இந்த சமுத்திரராஜா வரவில்லை. சாபமானய சௌமித்ரே, சுமித்ராவின் பிள்ளையான சுமித்ரா நந்தனனான லக்ஷ்மணனே, என் வில்லையும் அம்புராத்தூணியையும் எடுத்துக்கொண்டு வா, நான் ஒரு வழி இந்த சமுத்திரராஜாவை பார்த்துடுறேன்னு கோபம் வந்தது. சினத்தினால் தென்னிலங்கை செல்லுவதற்காக அந்த சமுத்திரராஜாவினிடத்தில் கோபப்பட்டார். வந்த சமுத்திரராஜா பாகிமாம் திராகிமாம்னு வரும்போது, நான் உண்மையில கோவப்பட்டேன்னு நினைச்சியா, உனக்கு யாராவது எதிரிகள் இருந்தால் அவர்கள் மீது கோவப்படுவேன்னு விட்டார். எப்படி சட்டுன்னு சமாளிச்சுட்டார். அந்த கோபம் நஷ்டம், ஒரு பெரிய துர்கடனை ஆகிக் கொள்ளாமல் பார்த்து கொண்டவர் இந்த ராமன். அந்த ராமன் யார்? அவனே வீரன், அவனே ரௌத்ரன். அதனால இந்த இடத்துல சொல்றார் பிரச்சண்டன், எவன் ஒருவனுக்கு கோபத்தை அடக்க தெரிஞ்சிருக்கோ அப்பேற்பட்டவன் கோவப்பட்டால் பிரச்சண்டன்னு பேரு. ஜனார்தனனுக்கு ஏன் ஜனார்தனன்னு பேருன்னார்? ஜனார்தனன்னா தன்னை ஆசிரியித்து வரக்கூடியவர்களுக்கு கஷ்டம் கொடுப்பவர். ஐயோ கஷ்டத்தையா கொடுக்கிறார், அப்படி இல்லை. எவன் ஒருவன் தன்னுடைய அண்டிய பக்தர்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பவனோ அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, பூர்வ ஜென்மாக்களை நம்ம சேர்த்து வச்ச கர்மா இருக்கும், அதனால நம்ம சுக துக்கங்கள் படுவோம். அந்த கர்மா பலனை நம்மளை அடைய விடாமல் தவிர்க்க மாட்டார். நான் பண்ண கர்மாக்கு கஷ்டப்படணும்னு வச்சுங்கோ. இப்ப இன்னொரு தேவதை கிட்ட போறோம். ஒரு தேவதை கிட்ட போனா அப்போதைக்கு அந்த கஷ்டத்தை விலக்க செய்விடுவர் அந்த தெய்வத்தை. அது ஒரு பெண் தேவதையாக இருக்கலாம், ஆண் தேவதையாக இருக்கலாம். அவனை பெருமாள் கிட்ட போனா அந்த கஷ்டத்தை எல்லாம் விலக வைக்க மாட்டார். என்ன பண்ணுவார்? அந்த கஷ்டத்தை நமக்கு கொடுப்பார். கஷ்டத்தை போக்குறது தானே அவர்கிட்ட போறேன்னா, கஷ்டத்தை போக்கினால்தான் கர்மாவில கொஞ்சம் அக்கௌண்ட் குறைஞ்சு என்னைக்காவது ஒரு நாள் பகவத் பக்தி ஏற்பட்டு நம்ம மோட்சத்துக்கு போவோம். கர்மத்தை தள்ளி தள்ளி வைக்கக்கூடிய தேவதை கிட்ட போனா எப்படி இருந்தாலும், இப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த பேண்டமிக் வரும்போது எல்லாரும் இஎம்ஐ கட்டணும். ஆனால் சில பேருக்கு வேலை உத்தியோகத்துல எல்லாம் கஷ்டம் இருந்திருக்கும், ஃபுல் டைம் ஜாபா இருந்திருக்காது. அப்ப என்ன பண்ணுவார்னா, இந்த பேங்க்ஸ் எல்லாம் மொரட்டேரியம்னு ஒன்று கொடுப்பா. இந்த மொரட்டேரியம்னா என்னன்னா, நான் ஒரு 3 மாசம் நீ கட்ட வேண்டாம், அதுக்கப்புறம் கட்டணும், வட்டியோட சேர்த்து கட்டணும். அப்ப தள்ளி வைக்கிறா பாருங்க. இதனால நமக்கு ஒரு பிரயோஜனம், அப்போதைக்கு நன்னா இருக்கலாமே ஒழிய என்னைக்காவது ஒரு நாள், இன்ஃபேக்ட் அதை கால்குலேட் பண்ணவாள்லான்னு சொல்றா, மொரட்டேரியம் வாங்கிட்டா அந்த இன்ட்ரெஸ்ட் ஏதாவது ஒரு நாள் ஆட் ஆகும், ஆகாம இருக்காது. இவ்வளவெல்லாம் பண்றா. அரசாங்கம் பண்ணதை நான் தப்புன்னு சொல்லல, வங்கிகள் பண்ணது தப்புன்னு சொல்லல. If you delay, you still have to work on that. If the karmas have been delayed or extended, Some day or the other we may have to bear the brunt of it. அதனால தான் அசுரர்கள் அந்த காலத்தை பார்த்தேன்னா ஏனைய தெய்வங்களை பார்த்து தான் தவம் இருப்பாளே ஒழிய பெருமாளை பார்த்து ஒரு அசுரன் சட்டுன்னு வரம் வாங்கினதா தெரியவே தெரியாது. ஏன்னா அவனுக்கு வரம் கொடுக்க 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 அவன் இன்னும் பாகவதோத்தமர்களை படுத்தி எடுப்பான். அதனால பெருமாளை நோக்கி ஒத்தனும் இருக்க மாட்டான். மோட்சமிச்சேது ஜனார்தனாத். ஒரு துருவன் பிரார்த்திப்பான், ஒரு பிரஹ்லாதன் பிரார்த்திப்பான், ஒரு திரௌபதி பிரார்த்திப்பாள், ஒரு கஜேந்திரன் பிரார்த்திப்பான். இவர்கள் தான் நாம் பார்த்திருக்கோமே ஒழிய பாஞ்சாலியஸ்ய விபீஷணஸ்ச கரிராட் பாஞ்சாலி அஹல்யா துருவஹா. அதனால இவா அத்தனை பேர் தான் பிரார்த்திப்பாளே ஒழிய அசுரர்கள் ரொம்ப பெருமாளை பிரார்த்திக்க மாட்டா. ஏன்னா கர்மாவினால் நமக்கு கொடுத்து அந்த கஷ்டத்தை இப்படியே போக்கடிச்சுடுவார் பெருமாள். நீ அனுபவி, அப்போ உன் கஷ்டம் தொலையும், கஷ்டம் தொலைஞ்சு கொடுத்தானே கர்மாக்களும் தொலையும், அப்ப நீ என்கிட்ட வந்து சேருவே. அதுதான் அவருடைய எண்ணம். ஜனார்தனன்னா ஜனங்களை அர்த்திப்பவன், கஷ்டத்தை கொடுப்பவன் அப்படி அர்த்தம் வச்சுக்கூடாது. கர்ம பலனை நமக்கு ஊட்டுபவர். அதனால பிரச்சண்டன் அந்த சூரிய நாராயணனுக்கு ஒரு பேர். பிரச்சண்டாய நமஹ, பிரச்சண்டாய நமஹ.